தைலாபுரம் இல்லத்தில் புதிய நிர்வாகிகளுடன் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். புதிய நியமனம் தொடர்பாக மாவட்ட பொதுக்குழுவை கூட்ட அன்புமணி ஒருபுறம் அறிவுறுத்திய நிலையில் அவசர கூட்டமாக இது நடைபெறுவதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளுடன் தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். வட மாவட்ட தலைவர்கள், செயலாளர்களுடன் தைலாபுரம் இல்லத்தில் ராமதாஸ் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆலோசனையில் GK மணி, MLA அருள், பூத்தா அருள்மொழி உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் தொடர்ந்து வரும் நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்கள் சந்திப்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை அன்புமணி மீது தொடர்ந்து வைத்து வந்தார். இந்நிலையில் புதிதாக நிர்வாகிகளை நியமித்தும் பழைய நிர்வாகிகளை நீக்கியும் நிறுவனர் ராமதாஸ் பல்வேறு முடிவுகளை எடுத்து வந்தார். இந்நிலையில் புதிதாக தான் நியமித்த நிர்வாகிகளுடன் தற்போது ராமதாஸ் தைலாபுரம் இல்லத்தில் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். பாமக பொதுச் செயலாளராக முரளி சங்கர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அன்புமணி ஆதரவாளரான வடிவேல் ராவணனுக்கு பதிலாக பொதுச் செயலாளராக முரளி சங்கர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அன்புமணி ஆதரவாளர்களை தொடர்ந்து நீக்கி வரும் பாமக நிறுவனர் ராமதாஸ் தற்போது பாமக பொதுச் செயலாளராக இருந்த வடிவேல் ராவணனை நீக்கி முரளி சங்கரை நியமனம் செய்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மகாராஜ பாண்டி இணைப்பில் இருக்கிறார். மகாராஜ பாண்டி, தற்போது அன்புமணி ஆதரவாளரை நீக்கி தற்போது பாமக பொதுச் செயலாளராக முரளி சங்கர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் தகவல் என்ன?
கட்டாயமாக இந்த கூட்டம் என்பது என்னவென்றால், ராவணன், அதாவது பாமக பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் நீக்க வேண்டும் என்று கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பே நிறுவனர் ராம்தாஸ் முடிவெடுத்து விட்டார். அவர் காணவில்லை, அவர் எங்கு இருக்கார் என்று தெரியவில்லை. அவரை கண்டுபிடித்து கொடுப்பதற்கு 100 ரூபாய் பரிசு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். பேட்டி கொடுத்த மறுநாள் ராவணன் வடிவேல் சென்னை சென்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை சந்தித்து வாழ்த்து பெற்றார். இதனால் கடும் கோபம் அடைந்த மருத்துவர் ராமதாஸ் இன்று நடைபெறும் கூட்டத்தில் புதிய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். அதன்படி தற்போது தொடங்கிய கூட்டத்தில் முதல் கட்டமாக பாமக பொதுச் செயலாளரை நீக்க வேண்டும், புதிய நபரை தேர்வு செய்ய வேண்டும் என்று ஒருமித்த கருத்து ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் தற்போது ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் பாமக பொதுச் செயலாளராக இருந்த வடிவேல் ராவணன் நீக்கப்பட்டார். அவருக்கு பதிலாக மாநில பொதுச் செயலராக முரளி சங்கர் என்பவர் இன்று முதல் நியமனம் செய்யப்படுகிறார். எனவே இவருக்கு நமது கட்சியில் உள்ள பொறுப்பாளர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு வழங்குமாறு அறிவிக்கப்படுகிறார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முரளி சங்கர் என்பவர் யார் என்றால் சென்னை ஐயப்ப தாங்களை சேர்ந்தவர் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அவர் அந்த நியமன ஆணையை வாங்கி கூட்டத்தில் பங்கேற்கிறார். கூட்டத்தில் வெளிவந்த பிறகுதான் அவருடைய கருத்து என்ன என்று தெரிய வரும். அதே போல் இந்த கூட்டத்தில் இளைஞரணி தலைவராக யாரை நியமிக்க வேண்டும், யாரை தேர்வு செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தும் ஒரு ஆலோசனையும் சென்று கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது இந்த கூட்டத்தில் இன்றோ இல்லோ நாளையோ புதிய இளைஞரணி தலைவர் நியமிக்கிறதுக்கான அறிவிப்பு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.